பறவையும் ஆமையும். ஒரு பறவை கூடு கட்டியிருந்த மரத்தின் கீழ் ஓய்வு எடுத்துக் கொண்டிருந்த ஆமை மரத்தில் இருந்த பறவையிடம் பேச்சு கொடுத்தது. அப்பொழுது பறவையின் கூடு அழகாக இல்லை என்றும் அசிங்கமாக உடைந்த குச்சிகளால் கட்டப்பட்டுள்ளது என்றும் ஆமை பறவையை மட்டம் தட்டிக் கேலி பேசியது. ஆனால் தனது வீடான தன் முதுகின் மீதுள்ள ஓடு சரியான வடிவம் கொண்டு பலமாக இருப்பதாகக் கூறியது. அதைக் கேட்ட பறவை, என்னுடைய கூடு உடைந்து அசிங்கமாக இருந்தாலும் இயற்கையில் கிடைக்கும் பொருட்களைக் கொண்டு நானே உருவாக்கியது, இது எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது என்று பதிலளித்தது. மேலும் ஆமை தனது கூட்டை விட உனது கூடு சிறந்தது அல்ல என்று பறவையிடம் கூறியது. அதைக் கேட்ட பறவை தனது கூடுதான் உனது கூட்டினை விட சிறந்தது, ஏனெனில் தனது குடும்பம் மற்றும் நண்பர்கள் தன்னுடன் இந்த கூட்டில் சேர்ந்து வாழ முடியும், ஆனால் உனது கூட்டில் உன்னை தவிர வேறு யாரும் நுழையக்கூட முடியாது என்று மகிழ்ச்சியுடன் பதிலளித்தது. கதை சுருக்கம்: தனியாக பெரிய பங்களாவில் வசிப்பதை விட உறவு மற்றும் நண்பர்களுடன் ஒரு சிறிய குடிசையில் வசிப்பது மேல்.